இயேசுன்னா யாரு? வார்த்தை, வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுகிறான். ரட்சிப்பு விலையேற பெற்றது பிரதர். ஒரு ரட்சிப்பு உண்மையா ஒருத்தனுக்கு கிடைச்சா அவன் நடந்து போகும்போது பிசாசு அலறி அடிச்சிட்டு வாடும். இதான் ரட்சிப்பு. ஆனா நம்ம பெற்றதெல்லாம் ஆவிக்குரிய ரட்சிப்பு இல்ல, உலகத்துக்குரிய ரட்சிப்பு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்தமாக ஏற்றுக்கொண்டு வாயினால் அறிக்கையிட்டோம், இயேசு ஜீவன் உள்ளவர், இயேசு மரித்தார், இயேசு அடக்கம் பண்ணப்பட்டார், இயேசு உயிர்த்தெழுத்தார், இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார், அவரை தவிர ஒருவரும் இல்லைன்னு சொல்றான். ஆனா நம்ம நடை, நம்ம உடை, நம்ம பாவனை, நம்ம சொல்லு, நம்ம செயலு அந்த ரட்சிப்பின் அடையாளமாக இருக்கிறதா? தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பின்னால் போக துணிந்து பாவத்துக்கு செத்தா, பாவத்துக்கு செத்தா அப்படி எழும்பி வரும்பா தேவ சாயலோடு வரணும். அந்த தேவ சாயல் தான் ரட்சிப்பின் மகிமை.